கூடுவாஞ்சேரியில் தொடர் மின்வெட்டு. பாயிண்ட் பாயிண்டாக கேள்விகளை அடுக்கிய மாவட்ட ஆட்சியர். திரு திருவென முழித்த அதிகாரிகள். தற்காலிக தீர்வு வேண்டாம், நிரந்தர தீர்வுக்கு வழி சொல்லுங்கள் என அதிகாரிகளுக்கு ஆட்சியர் உத்தரவு. செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு பல மணி நேரம் மின்தடை ஏற்பட்டதால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த பகுதியில் அடிக்கடி மின்வெட்டு நிலவுவதாகவும் அதிகாரிகளிடம் கேட்டால் உரிய பதில் அளிக்கவில்லை என அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகர்மன்ற தலைவர் மற்றும் நகர கவுன்சிலர்கள் அனைவரும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். இரவு நேரங்களில் அடிக்கடி மின்வெட்டு ஏற்படுவதால் குழந்தைகளுக்கு முதல் பெரியவர்கள் வரை கடுமையாக அவதி அடைந்து வருவதாகவும் கூடுவாஞ்சேரி நகர் பகுதியில் முழுவதும் சூழ்ந்து காணப்படுவதால் அசம்பாவிதங்கள் ஏற்படுவதாகவும் தெரிவித்தனர். அப்போது மின்வாரிய அதிகாரிகளை அழைத்த மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் சராமாரியாக கேள்வி எழுப்பினர். அப்பொழுது மின்வாரிய அதிகாரி ஒருவரிடம் மின்தடை எதனால் ஏற்படுகிறது என்று கேட்டபொழுது தெரியாது என பதில் அளித்ததால் மின்தடைக்கான காரணம் குறித்து நீங்கள் தான் தொழில்நுட்ப ரீதியாக பதில் அளிக்க வேண்டும். மின்தடை ஏற்பட்டால் ஆள் பற்றாக்குறை காரணமாக விரைவில் சரி செய்ய முடியவில்லையா, ஒயர்களை மாற்ற வேண்டுமா என ஆராய்ந்து பார்த்து பதில் சொல்லுங்கள் என்று தெரிவித்தார். மேலும் உடனடியாக ஆள் பற்றாக்குறையை சரி செய்து இந்த பிரச்சனை குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீண்டும் எனக்கு இதுபோன்ற புகார்கள் வரக்கூடாது, சாலை மறியல் நடக்கக்கூடாது. மின்தடை ஏற்படுவது அனைவருக்கும் பிரச்சனைதான், பொதுமக்களுக்கும் பாதிப்பு, அதிகாரிகளுக்கும் பாதிப்பு எனவும் 3 மாதத்திற்குள் பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் எனவும் தற்காலிக தீர்வு வேண்டாம், நிரந்தர தீர்வுக்கு வழி சொல்லுங்கள் என அதிகாரிகளுக்கு ஆட்சியர் உத்தரவிட்டார்.
மேன் பவர் அங்கே வந்து ஏற்றுறீங்க. திருப்பி வந்து எனக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரக்கூடாது. கம்ப்ளைண்ட்ஸ்னா அது காலையில் வந்து என்னது, சாலை மறியல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இஷ்யூ வரக்கூடாது. இப்போ எல்லாரும் அவங்க எல்லாம் வொரிட் அபவுட் that தானே. எல்லாரும் வந்து காமன் பர்பஸ்க்காக தான் இருக்கும். இப்போ நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து சாலை மறியல் நடந்ததுன்னா உங்களுக்கும் வந்து ப்ராப்ளம் தானே. இப்போ அவங்களுக்கும் ப்ராப்ளம். அதனால எல்லாரும் ஒரே பர்பஸ்க்காக தான் இருக்கும். நீங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணுங்க.